வணக்கம். இன்றைக்கி நாம் கேப்சிகம் வச்சு ஒரு சுவையான கிரேவி, அதுவும் நல்ல ஒரு ரிச் அண்ட் க்ரீமியாக செய்ய போகிறோம். சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். கேப்சிகம் விரும்பாதவங்க கூட கண்டிப்பாக இது போல் நீங்கள் செஞ்சீங்கன்னா சாப்பிடுவாங்க. இந்த ஹோட்டல் ஸ்டைலில் ரெசிபி வேணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணலாம். Hello viewers, welcome to Kappiya's village kitchen. நான் இப்போ ஒரு மூணு கேப்சிகம் போல் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் நறுக்கணுன்னா கூட உங்கள் விருப்பம் போல் நறுக்கிக்கலாம். ஒரு ஆறு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு ஸ்பூன் வேர்க்கடலை, நாலு காஞ்ச மிளகாய். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம முந்திரி எல்லாம் சேர்க்கிறோம். முந்திரி நீங்கள் சேர்க்கலைன்னா ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை கூடுதலாக சேர்த்துக்கலாம். இது பச்சை கடலை தான். நீங்கள் காஞ்ச கடலையாக இருந்தாலும் இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வெடிக்கும் போது நம்ம இந்த இஞ்சி, பூண்டு, தேங்காய், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லை, காஞ்ச தேங்காய் இருக்குது, இல்லை கொப்பரை தேங்காய் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சேர்க்கலாம் தாராளமாக. எந்த வகை தேங்காவையும் இதில் சேர்க்கலாம். சேர்த்து எதுவுமே நிறம் மாறக்கூடாது. பூண்டு, தேங்காய் எதுவும் நிறம் மாறக்கூடாது. அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துருங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இந்த வாணலியிலேயே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. அரை ஸ்பூன் சீரகம், அதே மாதிரி அரை ஸ்பூன் சோம்பு. கடுகு சேர்க்க வேண்டாம் இதுக்கு. நான் இப்போ ஒரு கப்பு போல் வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் நீல வாக்கில் தாராளமாக நறுக்கிக்கலாம். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் கிளறி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த வெங்காயத்தை வதங்குற நேரத்துக்குள்ளே நாம் மற்ற வேலைகளை பார்க்கலாம். குடைமிளகாய் நம்ம தினமும் சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் தினம் சேர்க்கக்கூடிய ஒரு காய்கறி. அந்த அளவுக்கு அதில் மருத்துவ குணம் இருக்குது. அதனால் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து கொடுங்க. நல்ல ரிச் அண்ட் க்ரீமியாக வேணுன்றவங்களுக்கு இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ வறுத்து வச்சது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இந்த முந்திரி, கசகசா தண்ணீரை தனியாக வடிச்சுக்கோங்க. அதை கடைசியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது கூட நான் ஒரு பெரிய தக்காளி, ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இதில் நிறையா தக்காளி சேர்க்கக்கூடாது. சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றரை தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா விழுது போல் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் முந்திரி, வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்லா விழுது போல் வரும் இந்த பேஸ்ட்டை. இது ஒரு அரை கப்பு போல் இருக்கும் நம்மளுக்கு இந்த பேஸ்ட். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. வதங்குற வெங்காயத்தில் இந்த அளவுக்கு வெங்காயம் ஒரு தொண்ணூறு சதவீதம் வதங்கிடணும். இந்த ஸ்டேஜில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை அதில் சேர்த்துடலாம்.
சேர்த்துருங்க. எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா எல்லாமே வறுத்த பொருள் தான். தக்காளி மட்டும் வதங்கணும், அந்த பச்சை வாசனை போகணும். இந்த மாதிரி வதக்கி விட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்கக்கூடாது. இது வந்து நல்லா மைய இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நல்லா கிளறி விடணும். இந்த குடைமிளகாய், அதாவது கேப்சிகம், நம்மளுடைய தினசரி சமையலில் சேர்த்துக்கிறது நல்லது. அதிக அளவில் அதை வேக வைக்கக்கூடாது. விட்டமின் ஏ, விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. நமக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் உடம்புக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு இருதய பாதுகாப்பு கொடுக்கும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும். இந்த மாதிரி ரத்தம் உறையிறதுக்கு, ரத்தம் வந்துட்டு நல்ல நீர்த்து இருக்கணுன்றதுக்கு மருந்தெல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி காய்கறிகளை எதெல்லாம் இருதயத்துக்கு பாதுகாப்போ அதை சாப்பிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டோடனே இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. நான் வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அதாவது சின்ன டீஸ்பூனில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இது வந்து காரம் ரொம்ப குறைவாக இருக்கும் இந்த மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த குடைமிளகாய் கிரேவி வந்து ரொம்ப காரம் தெரியக்கூடாது. ஏன்னா நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஒரு மைல்டு காரம் தான் தெரியணும். ஏன்னா இதில் முந்திரி, வேர்க்கடலை, தேங்காயெல்லாம் இருக்கிறதுனால இந்த காரம் கரெக்டாக காம்பன்சேட் ஆகும், அதிகமாக நமக்கு தெரியாது. இதை நல்லா சேர்த்து கிளறி விட்டுடுங்க. அந்த ஒரு பச்சை வாசனை போயிடணும், மசாலாவோடைய பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். குடைமிளகாய் முடிஞ்ச வரைக்கும் தினசரி பச்சை மிளகாய் நம்ம உணவில் சேர்க்கிறோமோ இல்லையோ, அதற்கு பதில் இதை நாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு மூணு முட்டை எடுத்து அவிச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு நம்ம விருப்பம்தான், அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு முட்டை மட்டும் எடுத்து அவிச்சு வெள்ளை கருவை மட்டும்தான் நான் இதில் இப்போ பயன்படுத்த போகிறேன். இப்போ ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. நாம் நறுக்கி வச்சுருக்கிற குடை மிளகாயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில் நாம் இதை வதக்கணும். நீங்கள் அந்த கிரேவியை வந்துட்டு இன்னொரு பர்னரில் அப்படியே மெதுவாக சிம்மில் வச்சு வச்சுருங்க. அந்த கிரேவி வந்து அப்படியே கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை பாட்டு வேகட்டும். அதுக்கு நடுவில் நாம் இதை வந்து செஞ்சிடலாம். குடைமிளகாயோட நிறம் மாறக்கூடாது. நீங்கள் மற்ற நிறத்தோடைய குடைமிளகாய் தாராளமாக யூஸ் பண்ணலாம். மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம் எதுனாலும் பயன்படுத்தலாம். ஆனால் நிறம் மாறாமல் வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. குடைமிளகாயை நீங்கள் உப்பு சேர்க்காமல் வதக்கிட்டு நீங்கள் தொக்கில் சேர்க்கும் போது கண்டிப்பாக அதில் உப்பு தெரியாது. அதனால் கண்டிப்பாக உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் வதக்கினேன். ரொம்ப நேரம்லாம் இதை வதக்கக்கூடாது. எப்போவுமே குடைமிளகாயை அதிக நேரம் வேக வச்சு சாப்பிடக்கூடாது. நம்ம எந்த ச சமையலில் சேர்த்தாலும், சாம்பாரில் சேர்க்கணுன்னா கூட நீங்கள் கடைசியாக தான் இதை சேர்க்கணும். அதே மாதிரி ஒரு முட்டை பொரியலுக்கு கூட வெங்காயமெல்லாம் வதக்கின பிறகு தான் குடைமிளகாயை சேர்த்து வதக்கிட்டு நீங்கள் அதை முட்டை சேர்க்கலாம். இந்த மாதிரி குடைமிளகாயை கொஞ்சம் நேரம் தான் வேக வைக்கணும். இது வந்து நான் எப்படி செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி நான் வதக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த கிரேவி கொதிச்சிருக்குது. அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த வதக்கின குடைமிளகாயை அதில் சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு வந்து சாஃப்டாக வேணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் நிறம் மாறாமல் அது மாதிரி வேக வைங்க. இப்போ இது கூட நான் ஒரு மூணு முட்டை அவிச்சேன். அதில் மஞ்சள் கருவை எடுத்து வச்சுட்டு வெள்ளை மட்டும், முட்டையோட வெள்ளை கருவை மட்டுமே இதே குடைமிளகாய் எப்படி நீல வாக்கில் நறுக்கி இருக்கிறேனோ அதே மாதிரி நீல வாக்கிலேயே நறுக்கி நான் இந்த கிரேவி கூட இப்போ சேர்த்துற போகிறேன். பாருங்கள், அந்த மசாலாவோட குடமிளகாவை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கேப்சிகம் இப்போ தெரியாத மாதிரி இருக்கும். ஃபைனல் ஸ்டேஜில் பாருங்கள், வெறும் கேப்சிகமும் முட்டை மட்டும்தான் தெரியும். இந்த கிரேவி எங்கன்னே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அது நல்லா பெரட்டி வந்துடும். இப்போ பாருங்கள், முட்டையுமே வெள்ளை கரு மட்டும் சேர்த்துருக்கிறேன். இந்த ரெசிப்பியை தாராளமாக நீங்கள் வந்துட்டு சப்பாத்தி பூரியெல்லாம் செய்கிற அன்றைக்கி செய்யலாம். குடைமிளகாய் வந்துட்டு விரும்பாதவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது ஒரு ரிச் அண்ட் க்ரீமி டேஸ்ட் இருக்கும், விரும்பியே சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மிதமான சூட்டில் வச்சு இறக்கிடலாங்க. சுவையான கேப்சிகம் எக் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போயிட்டு ஒரு நானுக்கோ இந்த மாதிரி சப்பாத்திக்கோ இது மாதிரி சைட் டிஷ் எல்லாம் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. அதே ஃப்ளேவரில் நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக வீட்லேயே செய்கிறோம். அதுதான் இந்த மாதிரியான ரெசிபியோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் செய்யும் போது வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை கிடைக்கும் போது இப்படி சேர்த்து அரைச்சி பயன்படுத்துங்க. வெறும் வேர்க்கடலையை மட்டுமே சேர்த்து பயன்படுத்தும் போது இந்த சுவை வந்து கூடுதலாக வராது. கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு கசகசா கொஞ்சம் சேர்த்து அரைக்கும் போது அதோடைய ஃப்ளேவரு டேஸ்டெல்லாம் ரொம்ப என்ஹான்ஸ் ஆகும். நமக்கு அதை சாப்பிடும் போதே தெரியும், அந்த குடைமிளகாயோட டேஸ்ட் உங்களுக்கு நாவில் நிற்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த ரெசிபியை வாரம் ஒரு முறையாவது கண்டிப்பாக செய்வீங்க. குடைமிளகாய் வேண்டான்னு சொல்கிறவங்க கூட செய்வாங்க. உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.